ஆசை வந்துருந்து அருவாள் எடுத்து நேரம் அங்க போய் நொங்க வெட்டி பனைமரத்துல ஏறி நொங்க வெட்டி அதுல ஒரு வண்டி செஞ்சு அவனுக்கு போட்டியா ஓட்டி அவன் வண்டியில போய் இடிச்சாதான் நமக்கு என்ன வருது? தூக்கமே வருது. இப்ப அந்த பையனுக்கு ஆசை. எது மேல ஆசை சொல்லுங்க? எது மேல ஆசை? வாயில என்ன வச்சிருக்கீங்க? வாயில தாமரைப்பூ இருக்கா? அப்ப அந்த பையன் என்ன பண்ணான் தெரியுமா? அவனுக்கு ஒரு ஆசை. அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டான், டேய் நம்ம தாமரைப்பூ பறிக்க போவோம்.
மைக் வந்து ஒரு ஐயா வாங்கி கொடுத்தாங்க. ஸ்பீக்கர் எட்டயபுரத்தில் கொடுத்தாங்க. இப்போதான் இந்த வாரம் சர்ச்சில் ஸ்பீக்கர் தான்
எங்க போவோம்? அவன் சொன்னான், டேய் குளத்துல நிறைய தண்ணி இருக்கு, பரவாயில்ல நம்ம போவோம்.
யார் வாங்கி ஒரு மைக்கு ஒரு ஐயா வாங்கி கொடுத்தாங்க. ஸ்பீக்கர் முன்னாடிலேருந்து வாங்கி சர்ச்சில் வச்சு என்னமோ வச்சுறாங்க.
ஆனா அவங்க அம்மா அப்பாலாம் சொல்லியிருந்தாங்க, ரோட்டை தாண்டி நினைச்சு கூடாது, போக கூடாது.
அடுத்த வாரம் இந்த வாரம் மைக்கில் தான்.
அப்பா அம்மா பேச்ச கேட்கணுமா கேட்க கூடாதா? சொல்லுங்க, கேட்கணுமா கேட்க கூடாதா? கேட்கணும். யாரெல்லாம் அப்பா அம்மா பேச்ச கேட்டு இருக்கீங்களோ உங்களெல்லாம் ஆண்டவருக்கு ஏசப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாம் ஜோரா கைதுட்டுங்க பார்க்கலாம். யாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரியா? அம்மா அப்பா பேச்ச கேட்காம, நான் அப்படிதான் என் இஷ்டப்படி இருப்பேன், நான் அங்கங்க போய் சுத்துவேன், நான் என் இஷ்டத்துக்கு தான் வீட்டுக்கு வருவேன், பள்ளிக்கூடத்துக்கு நான் போக மாட்டேன், படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்கள ஏசப்பாக்கு பிடிக்காது. சரியா? சொல்லுங்க, நீங்க ஏசப்பாக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுமா பிடிக்காத மாதிரி இருக்கணுமா? சொல்லுங்க, கை சொல்லுங்க. நான் என்ன ஏசப்பாவுக்கு பிடிக்கணும்னா அப்பா அம்மா பேச்ச கேட்கணும். சொல்லுங்க, நீ சொல்லு. அப்பா அம்மா பேச்ச கேளுடா சொல்லு. நீ சொல்லு, அப்பா அம்மா பேச்ச கேளு பாப்பா. ஹலோ.